அதே நாலாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம் வாசிங்க.
அப்பொழுது இயேசு பிசாசினால் சோதிக்கப்படுவதற்கு ஆவியானவராலே வனாந்தரத்திற்கு கொண்டு போகப்பட்டார்.
கொண்டு போற ஆண்டவர் எங்க கொண்டு போவார் தெரியுமா? தனியா கூட்டு போறாருல பேசுறதுக்கு, உருவாக்குறதுக்கு. எங்க போய் வச்சு உருவாக்குவார் தெரியுமா? வசனம் சொல்லுது, ஆவியானவராலே வனாந்தரத்திற்கு கொண்டு போகப்பட்டார். இது அடுத்த கதை. வனாந்தரம் பொதுவா நம்மளை கூட்டிட்டு போற இடம் நல்ல இடமா தான் இருக்கும் இல்ல? கணவனும் மனைவியும் போறாங்கன்னு சொல்றோமே, பொதுவாக நம்ம ஊர்க்காரங்கெல்லாம் நம்ம வசதிக்கு ஏற்ற மாதிரி மனைவியை கூட்டிட்டு ஊட்டிக்கு போவான், கொடைக்கானலுக்கு போவான். கொஞ்சம் காசு இருக்கிறவனா இருந்தால் அந்த பக்கம் நார்த் இந்தியா போவான் இல்லையா? யாராவது மனைவியை கூட்டிட்டு ராஜஸ்தான் பாலைவனத்துக்கு போவானா? யாராவது போவாங்களா? போக மாட்டோம். ஆனால் வசனம் சொல்லுது, உருவாக்குறதுக்கு கர்த்தர் கூட்டிட்டு போற இடம் என்ன இடமா? வனாந்தரம். ஆனால் நமக்கு இந்த வனாந்தரங்கிறத ஒரு நெகட்டிவா நம்ம மைண்டில் ஏத்திட்டாங்க. என்னத்துக்காகன்னு தெரியல. சத்தியத்தை அறிகிற காலம் வரைக்கும் நாங்களும் ஐயோ வனாந்தரம் வனாந்தரம் அப்படின்னு நினச்சிட்டே இருக்கோம். இந்த பைபிளை நீங்க எடுத்துக்கோங்க, வனாந்தரத்திற்கு போகாத யாராவது இருக்கிறாங்களான்னு பாருங்க. பரிசுத்தவான்கள்ல வனாந்தரத்துக்கு போகாத ஆள் யாராவது இருக்கிறாங்களான்னு பாருங்க. ஆபிரகாம் வனாந்தரத்துக்கு போயிருக்கிறார், ஈசாக்கு போயிருக்கிறார், யாக்கோபு போயிருக்கிறார், இஸ்ரவேல் ஜனங்கள் போயிருக்கிறார்கள், தானியேல் கொண்டு போகப்பட்டிருக்கிறார். அதற்கு பிறகு நீங்க எடுத்துக்கோங்க, இயேசு கிறிஸ்து வனாந்தரத்துக்கு போயிருக்கிறார், பவுல் போயிருக்கிறார், மோசே போயிருக்கிறார், எலியா போயிருக்கிறார், எலிசா போயிருக்கிறார். வனாந்தரத்துக்கு போகாதவங்க யாருன்னு பாருங்க. வனாந்தரம்னா என்ன? முதல்ல நீங்க யாராவது வனாந்தரம் பார்த்துருக்கீங்களா? சவுதியில ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு நீங்க போகணும்னா நடு முழுக்க வனாந்தரமாக தான் இருக்கும். ஒரு ஊர்ல இருந்து இன்னொரு ஊர் ஒரு நூறு கிலோமீட்டர், இரநூறு கிலோமீட்டர், முந்நூறு கிலோமீட்டர் தள்ளி இருக்கும். கோபார்லேருந்து ரியாதுன்னு ஒரு இடம் சொல்லுவாங்க. வழிநடுக வனாந்தரம் தான், ரெண்டு பக்கமும் மணல் தான், நடுவில் ஒரே ஒரு ரோடு போட்டிருப்பான். இப்போ தான் இவங்கெல்லாம் ரோடு போட்டாங்க. அந்த காலத்தில் ஆபிரகாம் காலத்தில் என்ன கிடையாது, ரோடெல்லாம் கிடையாது. இப்போ என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு நூறு கிலோமீட்டருக்கு ஒரு தடவை ஒரு பெட்ரோல் பங்கு, கொஞ்சம் தண்ணி எல்லாம் வச்சு வச்சிருக்கிறாங்க. அந்த காலத்தில் எதுவுமே கிடையாது. வனாந்தரம்னா என்ன? எல்லா பக்கமும் வெறும் மண்ணு கிடக்கும், மருந்துக்கு கூட ஆள் இருக்காது, வெயில் காலையில் அடிச்சு நவுத்தோம், எதுவுமே இல்லாத இடம். அதை நம்ம எப்படி எடுத்துக்கிறோம்னா உபத்திரவத்துக்காக எடுத்துக்கிறோம். உண்மைதான். ஆனால் உபத்திரவம் என்பது ஆவிக்குரிய வாழ்க்கையில ஒரு பார்ட். உங்க ஆவிக்குரிய வளர்ச்சிக்கு உபத்திரவம் என்பது ஒரு பகுதி. உபத்திரவம் இல்லாமல் உங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கை முழுமை பெறவே பெறாது. உபத்திரவப்பட்டு வருவது நல்லதுன்னு பைபிள் சொல்லுது. நான் உபத்திரவப்பட்டது நல்லது. ஏங்க அப்படி சொல்றீங்க அப்படின்னா, இந்த உபத்திரவம் தான் உங்களுக்கு விசுவாசத்தை சொல்லிக் கொடுக்கும். இந்த உபத்திரவம் தான் உனக்கு பிரமாணத்தை கற்றுக் கொடுக்கும். கொஞ்சம் பிரச்சனையை உன் வாழ்க்கையில சந்திச்சினா தான் பின் நாட்கள்ல அந்த பிரச்சனைக்கு நடுவில் வாழ்வது எப்படின்னு உங்களுக்கு தெரியும். பல நேரத்தில் நீங்க கேட்டிருப்பீங்க, டாக்டர் சொல்லுவாங்க, ஒரு ஆறு மாசத்துக்கு ஒரு தடவையோ இல்லை ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவையோ ஒரு சின்ன ஜுரம் வருவது நல்லதும்பாங்க, ஒரு சளி பிடிக்கிறது நல்லது. எதுக்காகன்னு கேட்டிங்கன்னா, அப்போதான் உங்க உடம்புல இருக்கிற இம்யூனிட்டி பவர்லாம் வேலை செய்யும், எதிர்ப்பு சக்திலாம். இல்லைன்னா அது வேலை செய்யாமல் அப்படியே கிடக்கும்.
புதுப்பிக்கப்படாது. சில நேரத்தில் சில கஷ்டங்கள் நல்லது உருவாக்கும். அந்த வனாந்தரத்தில் நீங்க போகும்போது தான் இன்னொன்று, ரெண்டாவது, அந்த வனாந்தரத்தில் நீங்க போகும்போது தான் கர்த்தருடைய கரத்தை நீங்கள் பார்க்க முடியும். கர்த்தர் எவ்வளவு நல்லவர், எவ்வளவு பராக்கிரம் நிறைந்தவர்னு பார்க்க முடியும். பாருங்க, இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்திலிருந்து கானானுக்கு போறதுக்கு முன்னாடி நாற்பது வருஷம் வனாந்தரத்தில் இருந்தாங்க. அந்த வனாந்தரத்தில் தான் அவங்க மன்னாவை பார்த்தாங்க, வனாந்தரத்தில் காடையை பார்த்தாங்க, வனாந்தரத்தில் தான் மேகஸ்தம்பம், அக்னி ஸ்தம்பம், கண்மலையிலிருந்து தண்ணீர், அப்புறம் அதுக்கு தூதர்களுடையதான பாதுகாப்பு எல்லாத்தையும் பார்த்தாங்க. அந்த வனாந்தரம் என்பது உங்களுக்கு நடக்கிற பாதை கஷ்டமா இருக்கும், ஆனால் அதுக்கு நடுவில் கர்த்தருடைய கரம் இருக்கிறதை காட்டும். எல்லாருடைய வாழ்க்கையிலையும் ஊழியத்தின் பாதையில, ஆவிக்குரிய வாழ்க்கையில ஒரு சின்ன உபத்திரவத்தை தாண்டி தான் வந்திருப்பாங்க. யாரை வேணாலும் கேளுங்க, உபத்திரவம் இல்லாமல் உயர்வு கிடையவே கிடையாது. இன்னைக்கு கடைசி காலத்துல என்ன போதனை வந்துருச்சுன்னா, உனக்கு கஷ்டமே கிடையாது, வேதனையே கிடையாது, போராட்டம் கிடையாது, வெறும் ஆசீர்வாதம். ஆசீர்வாதம் இல்லைன்னு சொல்லலை, அந்த ஆசீர்வாதத்துக்கு முன்னாடி கர்த்தர் உனக்கு ஒரு சோதனை வைப்பார். அதை நீ கடந்து வரும்போது உனக்கு ஆசீர்வாதம் பல மடங்கு வரும். பல நேரத்தில் நீ ஆசீர்வாதம் இது இல்லாமல் வரும்போது, இப்போ உதாரணமா கோவிட் காலத்தில் எக்ஸாம் வச்சாங்க பார்த்தீங்களா? கோவிட்ல எக்ஸாமே கிடையாது, எல்லாரும் பாஸ். எல்லாரும் பாஸுங்கிறது சரியா தப்பா? எல்லாரும் பாஸுங்கிறது சரியா தப்பா? ஒரு பையன் வந்து சொன்னான், எட்டாவது படிக்கிற பையன் என்கிட்ட சொன்னான், அங்கிள் எல்லாரையும் பாஸ் பண்ணி விட்டாங்க அங்கிள் அப்படின்னா. நான் சொன்னேன், டேய் சந்தோஷமான விஷயம் தானடா, பாஸ் பண்ணி விட்டா நீ ஏன்டா வருத்தப்படுற? அப்புறம் படித்தவனுக்கும் படிக்காதவனுக்கும் என்ன அங்கிள் வித்தியாசம்? நான் இவ்வளோ கஷ்டப்பட்டு படிச்சின்னா பிரயோஜனம் அப்படின்னு கேட்குறேன். கரெக்டு தானே? ஒரு சோதனை தான் யார் நிற்கிறார் யார் நிற்கவில்லை என்பதை காட்டும். சோதனைகளை சகிக்கிற மனுஷன் பாக்கியவான். இன்னைக்கு நம்ம அந்த வனாந்தரமே வேணாங்கிறோம். ஐயோ கொஞ்சம் கஷ்டம் வந்துடக்கூடாது, ஏன் தான் ஆண்டவர் என்ன சோதிக்கிறாரோ? நமக்கு இருக்கிற கஷ்டம் நம்ம சொல்றது என்ன? ஐயோ நான் பாடுபட்டேன். உங்க கஷ்டத்தை நான் குறைவா சொல்லலை, நம்மளை விட கஷ்டப்பட்டவனா இருக்கான் பைபிள்ல, எவ்வளோ பாடு அனுபவிச்சவனா இருக்கான். ஆனால் ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கொள்ளுங்க, இந்த வனாந்தரத்தின் பாதை உங்களை ஒழிப்பதற்காக அல்ல, உங்களை உருவாக்குவதற்காக. இந்த கஷ்டத்துல இருந்து நீங்க வரீங்க பாருங்க, ஒரு நாள் இந்த கஷ்டத்துல வந்ததான அனுபவம் உன்னை கடைசி வரைக்கும் காப்பாற்றும். சவுலுக்கும் தாவீதுக்கும் என்ன தெரியுமா வித்தியாசம்? சவுல் நேரடியாய் ராஜாவாக்கப்பட்டான் சாமுவேலால். ஆனால் தாவீது சாமுவேலால் அபிஷேகம் பண்ணப்பட்டாலும் ராஜாவாக்கிறதுக்கு முன்னாடி வனாந்தரத்துக்கு ஓடிட்டு போயிட்டான். சவுலால விரட்டப்பட்டான், கஷ்டப்பட்டான். அந்த கஷ்டம் அவன் ராஜாவா உக்காந்த போது கூட அவனுக்கு பெருமை வரல. அவனுக்கு தெரியுது இதெல்லாம் ஒண்ணுமில்ல, கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறாருங்கிறான்.
ஆனால் சாலமோனுக்கு அதெல்லாம் தெரியாது. சாலமோன் நேர ராஜாவானவர். ஒரு நாள் ராஜ்யபாரம் அவர் கையை விட்டு போச்சு, அசட்டை. கர்த்தர் பேசியும் அவன் திருந்தலை. அதுதான் தாவீதுக்கும் சவுலுக்கும் சாலமோனுக்கும் வித்தியாசம். சில நேரத்தில் உபத்திரவம் உன்னை உருவாக்கும். வீட்டிலேயே எடுத்துக்கோங்க, நம்ம அப்பாக்கள் பாருங்க, பணத்தை கரெக்டாக செலவு பண்ணுவாங்க. என்ன காரணம்? ஒரு காலத்தில் நமக்கு அந்த காசு வர்றதுக்கு அவ்வளோ கஷ்டப்பட்டோம். ஆனால் அந்த கஷ்டம்தான் இன்னைக்கு நம்மை பணத்தினுடைய அருமையை தெரிய வச்சிருக்குது. இந்த மிஷினரிகளுக்கு அனுப்புகிறோமே, அனுப்பும்போது உங்களுக்கு பெருமை வரக்கூடாதுன்னா நீங்கள் எங்கே போகணும்? ஒரு தடவை பணித்தளத்துக்கு போகணும். ஏன் தெரியுமா? அந்த பணித்தளத்தினுடைய அனுபவம் கடைசி வரைக்கும் உங்களுக்கு பெருமையை கொண்டு வராது. அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டு பண்ணுறாங்கன்றதை பார்த்துட்டிங்கன்னா ஊழியத்தினுடைய மேன்மை உங்களுக்கு தெரிஞ்சிடும். நான்லாம் முதல்ல ஆரம்பத்தில் ஒரு மூணு நாலு வருஷம் பணித்தளங்களில் இருந்திருக்கிறேன். அந்த பணித்தளத்துக்கு வருஷத்துக்கு மூணு தடவை நாலு தடவை, ஏன்னா அங்கே தான் கூப்பிடுவாங்க, நமக்கு வேறு வேலை இல்லை. அவங்க படுற கஷ்டம். ஒரு தடவை ஒரு பையன், ஒரு மிஷினரி பையன் சாப்பிட்டதை நான் பார்த்தேன். இன்னை வரைக்கும் எங்கள் பசங்க, என் பையனுக்கு அதை சொல்லி கொடுத்துக்கிட்டே இருப்பேன். சாப்பிட்டுக்கிட்டே இருக்கான். ஒன்றும் இல்லை, வெறும் ரசம், ஒரு சா சாம்பார் மாதிரி ஒரு சாப்பாடு, ஒரு ஊறுகாய், வேற ஒன்றுமே இல்லை. அவ்வளோ இன்ட்ரெஸ்டாக சாப்பிட்டுக்கிட்டே இருக்கான். திடீர்னு லைட்லேருந்து ஒரு பூச்சி வந்து விழுந்துருச்சு. நம்மளா இருந்தால் என்ன பண்ணுவோம்? அவன் என்ன பண்ணான் தெரியுமா? ஒரு கையில் அந்த பூச்சி அள்ளி ஓரமாக வச்சுட்டு திருப்பி அவன் சாப்பிட்டுக்கிட்டே இருந்தான். அவன் யோசிக்கவே இல்லை, ஐயோ பூச்சி விழுந்து. அவன்லாம் ஒன்று அவன்ல டக்குன்னு எடுத்து அவன் ஓரமாக வச்சான், அடுத்து சாப்பிட்டுக்கிட்டே இருந்தான். நான் கேட்டேன், தம்பி பூச்சி விழுந்துச்சுன்னா? அண்ணா அது டெய்லி விழுனேன் அப்படின்னா. நம்ம பசங்க சாப்பாடை வச்சுட்டு டெய்லி சாம்பார் தானா, வேற வைக்கவே மாட்டீங்களா? கூட்டிட்டு போய் பனித்தளத்தில் ரெண்டு நாள் விட்டுருணும். மூணாவது நாள் அவனே கேட்பான், சாம்பார் போதும், இந்த சாம்பாரை நீங்கள் நல்லபடியாக கொடுத்தாலே போதும். பல நேரத்தில் நமக்கு அந்த உபத்திரவம் தான் சொல்லிக் கொடுக்கும், பணத்துடைய அருமையை சொல்லிக் கொடுக்கும், அவங்க ஊழியத்தினுடைய மேன்மையை சொல்லிக் கொடுக்கும். வனாந்தரம் விரும்ப வேண்டாம், வந்தா வேணான்னு சொல்லாதீங்க. கர்த்தர் உங்களை அப்படி நடத்துறாருன்னா உருவாக்க போறாருன்னு அர்த்தம், தன்னுடைய கரத்தின் கிரியை காட்ட போறாருன்னு அர்த்தம். கடைசியாய் வனாந்தரம் இன்னொன்னு செய்யும் தெரியுமா உங்களுக்கு? வனாந்தரம் ஒரு நாளும் தேவ பிள்ளைகளை கொல்லாது. வனாந்தரத்துல வாழ்ந்தவன் தான் இருக்கிறானே ஒழிய தேவ பிள்ளைகள் செத்ததா இருக்கவே இருக்காது. எவன் மீறி போனானோ அவன் தான் செத்தான். வனாந்தரத்துல நடத்தி கொண்டு வந்த எந்த தேவ பிள்ளையும் கர்த்தர் சாகடிக்கவே மாட்டார். அவைகளுக்கு நடுவில் ஒரு நாள் ஆண்டவர் சொன்னார், ஒரு உபத்திரவத்துக்கு நடுவில் போயிட்டு இருக்கும் போது ஆண்டவர் சொன்னார், வனாந்தரம் உன்னை கொல்லாது, தைரியமா இருன்னு சொல்லிட்டு ஒரு உதாரணம் சொன்னார். வனாந்தரத்துக்கு இஸ்மவேல் போறான், ஆகார் இஸ்மவேலை தூக்கிட்டு போறாங்க. பெயர் சபா வனாந்தரத்துக்கு போயிட்டான். போன பிறகு தண்ணி இல்லாம கிடக்கான், சாகிற நிலைமை வந்துருச்சு. வசனம் சொல்லுது, பிள்ளையின் அழுகுரலை கேட்டார். அதை சொல்லிட்டு ஆண்டவர் உணர்த்தினாரு, இந்த இஸ்மவேலன் ஒரு துஷ்ட மனுஷன். வசனம் அப்படிதான் சொல்லுது, இஸ்மவேல் ஒரு துஷ்டன்.
ஒரு துஷ்ட மனுஷனுடைய சத்தத்தையே வனாந்தரத்தில் நான் கேட்பேன், அவனை காப்பாற்றுவேனா? இயேசுவின் ரத்தத்தால் கழுவப்பட்ட நீதிமான எப்படி நான் வனாந்தரத்தில் சாவடிப்பேன்னு கர்த்தர் கேட்டார். உன்னை ஒரு நாளும் கர்த்தர் வனாந்தரத்தில் சாகடிக்க மாட்டார். போயிட்டு வருவோம், ஒரு சோதனைக்கு நேரம் வருவோம். எந்த ஊழியக்காரங்களை கேட்டு பாருங்க, ஒரு சோதனை வந்திருக்கும். ஆரம்பத்தில் ஒரு இடத்துல ஊழியத்தை ஆரம்பிக்கும் போது சாப்பாட்டுக்கே கஷ்டம் இருக்கும், செருப்பு தேய நடக்க வேண்டியிருக்கும், ரீவைண்ட் பண்ணணும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுக்கு போகணும், எழுபதுக்கு போகணும், எண்பதுக்கு போகணும். அன்றைக்கி ஏற்றுக்கொண்ட காலத்தில் பட்ட கஷ்டத்தை பார்க்கணும். அதெல்லாம் பார்த்துட்டு தான் பரலோகம் இப்போ ஆசீர்வச்சு கையில் கொடுத்துருக்கு. சும்மா எடுத்த உடனே பரலோகம் எடுத்து எல்லாத்தையும் கையில் கொடுத்துறாது யாருக்கும். நான் எப்பவும் சொல்லுவேன், ராமேஸ்வரத்தில் ஒரு ஊழியக்காரர் இப்போ இருக்கிறார். அவர் தூத்துக்குடி பக்கத்தில் ராமேஸ்வரம்ல வேம்பாரில் அவருடைய சாட்சி ஒன்று சொன்னார், கேட்டேன். அந்த இடத்துக்கு வரும்போது கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளில் வந்திருக்கிறாரு. அவரும் மனைவியும் பாஸ்டமாவும் அந்த கடற்கரை ஓரத்தில் இருக்கிற மீனவர்களுக்கு தான் சுவிசேஷம் சொல்கிறதுக்கு ஆண்டவர் கொண்டு போயிருக்கிறார். அந்த மணலில் நடந்து போகும்போது அவங்கக்கிட்ட ஒரு ஜோடு செருப்பு தான் இருக்குமா, பாஸ்டர்கிட்ட மட்டும்தான் இருக்கும், பாஸ்டர்மாக்கு இருக்காது. அப்போ அவர் என்ன பண்ணுவாங்களாம், கொஞ்சம் தூரம் பாஸ்டர் மணல் நடந்துட்டு செருப்பை கழட்டி விடுவாராம். பாஸ்டர்மா கொஞ்ச நேரம் அந்த செருப்பு மேலேயே நிற்பாங்களாம். திருப்பி போட்டுக்கிட்டு நடப்பாராம், திருப்பி கொஞ்ச நேரம் இப்படி மாற்றி மாற்றி போட்டு ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னு சொல்லிட்டு பாஸ்டர்மா சொன்னாங்களாம், எப்பா ஒரே இடமா நில்லுங்க, அந்த நிழல் விழுது பாருங்க, அந்த நிழல் மேலே நான் நின்றுக்கிறேன் கொஞ்ச நேரம். இப்படியெல்லாம் கஷ்டப்பட்டு ஊழியம் பண்ணி வந்தவங்க தான் இன்னைக்கு சபை கட்டி நல்லா இருக்கிறாங்க. இன்னைக்கு பார்க்குறவன் சொல்லுவான், ஓ அவர் பெரிய சர்ச்சு, அவருக்கு என்ன, ஏன் இவ்வளோ பெரிய சர்ச்சு? அந்த விதை போட்டிருக்கிறாங்க, அவ்வளோ விதை. அந்த வனாந்திரம் அவர்களை உருவாக்குச்சு. ஒரு இடத்துல பாஸ்டர்மாவை கூட்டிட்டு போறாரு, சாப்பாடு இல்லை. அந்த கிராமத்துக்கு போனால் ஊழியம் முடிச்ச உடனே சாப்பாடு போட்டுருவாங்க. சொல்லியிருக்கிறாரு, வாமா நம்ம ஊழியத்துக்கு போயிடுவோம், அங்கே வரும்போது நல்லா சாப்பிட்டுட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிராமத்துக்கு போகிறாங்க. கிராமத்தில் ஒரு டெத்து. அன்னைக்கு யார் வீட்லேயும் சாப்பாடு கிடையாது. போன உடனே பாஸ்டர் இன்னைக்கு கூட்டம் நடத்த முடியாது, அதனால் அடுத்த வாரம் வச்சுக்கலாம், சாப்பாடும் செய்யல. பசியோட பாஸ்டர்மா கையை பிடிச்சி நடந்து வந்தாராம் திருப்பி. அப்படியெல்லாம் நடந்து வந்தவங்க தான் இன்னைக்கு ஊழியத்தில் நல்லா இருக்கிறாங்க. இப்பவும் சொல்கிறேன், வனாந்தரம் ஒரு நாளும் உங்களையும் என்னையும் கொல்லாது. வனாந்தரம் உருவாக்கும், வனாந்தரம் சொல்லிக் கொடுக்கும். அவைகளுக்கு நடுவில் வந்த ஊழியக்காரருடைய அனுபவம், அதான் வசனம் சொல்லும், பிழிந்த ஒளிவ எண்ணெயை விளக்கில் ஊத்தும் பார் ஆண்டவர். ஒளியோ பழம் என்பது ஊழியக்காரன், பிழிந்த எண்ணெய் என்பது அவனுடைய அனுபவம். அதுதான் விளக்கில் இருக்கும்போது மலை மேல் இருக்கிற விளக்காக வெளிச்சம் கொடுக்கிறது. ரொம்ப கேர்ஃபுல்லாக, ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக. இன்னைக்கு வனாந்தரத்தை விரும்ப மாட்டேங்கிறாங்க ஜனங்க. நீங்கள் விரும்ப வேண்டாம். அதாவது எனக்கு வனாந்தரம் கொடுங்க ஆண்டவரேன்னு கேட்க வேண்டாம். அதே நேரத்தில் ஆண்டவர் அந்த பாதையில் நடத்தும் போது முறுமுறுக்காதீங்க, சந்தோஷமா சொல்லுங்க, நான் வனாந்தரத்தில் இருக்கிறேன், ஆனாலும் என்னை காக்கிறவர் ஒருவர் இருக்கிறார், எனக்கு முன்பாக போகிறவர் ஒருவர் இருக்கிறார். இந்த வனாந்தரம் ஒரு நாள் என்னை பாலும் தேனும் ஓடுகிற தேசத்தில் கொண்டு போய் சேர்க்கும். இந்த வனாந்தரம் எனக்கு ஒரு நீரூற்றை கொண்டு வந்து கொடுக்கும். இந்த வனாந்தரம் எனக்கு ஒரு மன்னாவை கொண்டு வந்து கொடுக்கும். நீ விசுவாசத்தோடு காத்திருக்கும் போது கர்த்தர் அவைகளுக்கு நடுவிலே உன்னை ஆசீர்வதிக்க வல்லமை உள்ளவராக இருக்கிறார். அல்லேலூயா.
இப்ப ஆண்டவர் வனாந்தரத்துக்கு கூட்டிட்டு போயிட்டார். ஆவியானவரால் வனாந்தரத்துக்கு ரெண்டாவது ஸ்டேஜ். முதல்ல வேறு பிரிக்கப்பட்டோம், வேறு பிரிக்கப்பட்டு வனாந்தரத்துக்கு போயிட்டோம். வனாந்தரத்துக்கு போய் அங்க ஆண்டவர் எப்படி வச்சிருக்கிறாருன்னு பாருங்களேன். மார்க் எழுதின சுவிசேஷம் ஒன்றாம் அதிகாரம் பதிமூணாவது வசனத்தை வாசிங்க. இதே சம்பவம் தான் அங்க இருக்கு மார்க்ல. அவர் வனாந்தரத்துல நாற்பது நாள் இருந்து சாத்தானால் சோதிக்கப்பட்டு காட்டு மிருகங்களுக்கு நடுவே சஞ்சரித்து கொண்டிருந்தார். இது அடுத்து காட்டு மிருகங்களுக்கு நடுவே சஞ்சரித்தல். வேறு பிரிச்சாரு, வனாந்தரத்துக்கு கூட்டிட்டு போனாரு. கூட்டிட்டு போனவரு யாருக்கு நடுவில் வச்சிருக்கிறாரு? காட்டு மிருகங்களுக்கு நடுவில் கொண்டு போய் இயேசு வச்சிருக்கிறாராம். நம்ம கூட்டிட்டு போறோமே, சரி வனாந்தரமா கூட இருக்கட்டும். இப்போ சவுதிக்கு போனாரு, சவுதிக்கு போய் கூட்டு போய் வச்ச இடம் ஏசி ரூம் தானே. ஆமா, இல்லைன்னா சவுதியில் இருக்க முடியாது. ஐம்பது டிகிரி செல்சியஸ் போவோம். அங்கே வந்து ஹால்ல இருந்து கிச்சன்ல இருந்து எல்லாத்துலயும் என்ன இருக்கும்? ஏசி இருக்கும். வெளியே வந்தால் வண்டியில் ஏறினா வண்டியில் ஏசி இருக்கும். இப்படி கொண்டு போய் சரி சவுதிக்கு போகிறோம், வனாந்தரத்துக்கு போகிறோம், போகிற இடத்துல கொஞ்சம் ஃபெசிலிட்டிஸ் ஏசி இருந்தால் நல்லா இருக்கும். ஆனால் இப்போ இங்கே இயேசுநாதருக்கு யார் இருக்கிறா? காட்டு மிருகங்களுக்கு நடுவே சஞ்சரித்து கொண்டிருந்தார். இது அடுத்த கட்டம். கூட்டிட்டு போற ஆண்டவர் எங்க கூட்டிட்டு போவார்னா சில காட்டு மிருகங்களுக்கு நடுவில் கொண்டு போய் வச்சிருவார் உங்களை. பவுல் சொல்றாரு, துஷ்ட மிருகத்தோடு கூட போராடினதை போல நான் போராடினேன் என்று மனுஷர் வழக்கமாய் சொல்லுகிறேன். சில மிருகங்கள் மனுஷன் இல்லாமல் இருக்கும், நடுவில் கொண்டு போய் ஆண்டவர் வச்சிருவாரு. இந்த மிருகம் காட்டு மிருகத்துடைய சுபாவம் தெரியுமா உங்களுக்கு? காட்டு மிருகத்தினுடைய சுபாவம் நூத்தி நாலாம் சங்கீதம் இருபத்தி ஒன்று இருபது இருபத்தொன்னு வாசிங்க. நீர் இருளை கட்டளை இடுகிறீர், ராக்காலமாகும். அப்ப இந்த காட்டு ஜீவன் எப்ப நடமாடும்? நைட்ல. இயேசுநாதர் பகல் ஃபுல்லா ஃபாஸ்டிங், உபவாசம் இருந்தாருன்னு இருக்கு. யோசிச்சு பாருங்க, வனாந்தரத்துல ஏசியும் கிடையாது, ஏதோ ஒரு மரத்தடியிலையோ குகையிலையோ இருந்திருக்க போறாரு. எல்லாம் முடிச்சுட்டு நைட்டு படுக்கலான்னா நைட்டு யார் வந்துருவா? காட்டு மிருகம் வந்துடும், அவ்வளோதான். காட்டு மிருகம் வந்து என்ன பண்ணிட்டு இருக்கோம்? உரு உரு உருன்னு கத்தினே இருக்கும். காட்டு மிருகம்னா என்ன? ஓநாய், புலி, சிங்கம், கரடி எல்லாம் சவுண்டு போடும், எல்லாம் வந்து நிற்கும் நைட்ல. காட்டு மிருகத்தோடு கூட என்ன பண்ணாரா? சஞ்சரித்தார்னா வாழ்றாரு, கூடவே வச்சிருக்காரு, கூடவே. அதே மாதிரி தான் உன் வாழ்க்கையிலையும் ஆவிக்குரிய வாழ்க்கையிலையும் ஆண்டவர் சில காட்டு மிருகங்களுக்கு நடுவில் தான் கொண்டு போய் உன்னை வச்சிருப்பார், சஞ்சரிக்க வச்சிருப்பாரு. இது உன்னை டெய்லி கத்தும், டெய்லி ஊளையிடும், டெய்லி உருமும். நீங்க ஒருவேளை அப்படி இல்லைன்னா வீட்டுக்குள்ள அப்படி ரெண்டு இருக்கும், அதுக்கு நடுவில் தான் கத்தர் உன்னை வச்சிருப்பார். அது ஏன் கத்துது, ஏன் உருமுது உங்களுக்கு தெரியாது. நீங்க வேற ஜெபம் பண்ணுவீங்க, ஏன் ஆண்டவரே என்னை பிடிச்சி இதுகிட்ட கொடுத்தீங்க, காட்டு மிருகத்தோடு கூட சஞ்சரிக்கணும் நீங்கள். ஆனால் ஒரே ஒரு ஸ்பெஷாலிட்டி, நீங்கள் பைபிள் ஃபுல்லாக பாருங்க, எல்லா காட்டு மிருகமும் உருமும் எல்லாம் செய்யும், ஆனால் ஒருத்தனையும் கடிக்காது. பார்த்துருக்கீங்களா? எதையும் கடிக்காது. அதே மாதிரி தான் நம்ம வீட்லேயும் கொடுத்துருக்கிறார். அதுக்கு எல்லாம் செய்யும், கர்த்தருடைய கிருபையில் அது கடிக்காமல் இருக்குது இன்ன வரைக்கும். எதுக்கு சொல்கிறேன்னா, சில நேரத்தில் சில காட்டு மிருகத்தை ஆண்டவர் என்ன செஞ்சிருவார், கூட கொடுத்துருவார். சகோதரிமார்களுக்கும் அப்படித்தான். நீங்கள் வீட்டுக்கு சர்ச்சுக்கு உபவாச ஜபத்துக்கு வந்துடுவீங்க, இல்லைன்னா ஆராதனைக்கு வந்துடுவீங்க. வந்த பிறகு நீங்கள் ஒரு முடிவு எடுத்திருப்பீங்க, இனிமேட்டு நான் கோவப்படக்கூடாது ஆண்டவரே, இனிமேட்டு நான் என்ன செய்யக்கூடாது, திட்டக்கூடாது, யாரையும் செய்யக்கூடாது, மோசேக்கு தங்கச்சியாவோ அண்ணனாவோ நான் சாந்த குணத்தில் மாறணும் அப்படின்னு நீங்கள் ஒரு தீர்மானம் எடுத்திருப்பீங்க. எடுத்துட்டு ப்ரேயர் முடிச்சுட்டு வீட்டுக்கு போனீங்கன்னா உங்கள் வீட்டு வாசலில் மாமியார் என்கிற நான் காட்டு மிருகம் நிற்கும், கன்ஃபார்மாக நிற்கும். அன்னைக்கு தான் நிற்கும். அது போன உடனே கேட்கும், எங்கே போயிட்டு வரேன்? சர்ச்சுக்கு போயிட்டு வரேன். போனவன் சாப்பாடு செஞ்சுட்டு போக வேண்டாம். நீங்கள் சோத்திரம் ஆண்டவர் என்ன வாய் திறக்கக்கூடாது, பேசலாம் பேசலாம், இல்லை இதை ஒரு பத்து நிமிஷத்தில் செஞ்சிடுறேன். அந்த காட்டு மிருகம் சும்மா இருக்காது. என்ன பத்து நிமிஷத்தில் செஞ்சிடுற, அப்போ அது வரைக்கும் நான் பட்னியாக இருக்கணுமா, இப்படி ஊர் சுற்றிட்டு வருவே அப்படின்னா உங்களுக்கு சோத்திரம் ஆண்டவரே பிசாசு என்ன பேச வைக்குது சோத்திரம். ஒரு ஒரு ரெண்டு நிமிஷம் தான் நமக்கு தாங்கும் பாருங்க. அதுக்கப்புறம் நம்ம போடுற சவுண்ட் இருக்குல்ல, அதுக்கப்புறம் அந்த மாமியார் அடுத்த வார்த்தை சொல்லும், எனக்கு எதுக்குமா வம்பு, நீ உன் வேலையை பாரு, நான் என் வேலையை பாரு. அப்புறம் ஏன் அந்த அம்மா பேசிச்சு? நீங்கள் என்ன சொல்வீங்க? பிசாசம். ஆஹ், ஆண்டவர் அனுப்புனார். உங்கள் சோ உங்களை சோதிக்கிறதுக்கு ஆண்டவர் அனுப்பின ஆள் அது. நீங்கள் எவ்வளோ நேரம் தான் அமைதியாக இருக்கிறீங்கன்னு பார்க்கறது. அந்த மாமியார் பேசி முடிக்கிற வரைக்கும் நீங்கள் அமைதியாக இருந்துட்டீங்கன்னா நீங்கள் சக்ஸஸ் ஆயிட்டீங்கன்னு அர்த்தம். சில நேரத்தில் காட்டு மிருகத்தை கர்த்தர் அனுமதிப்பார். அது உருமும், கத்தும், எல்லா வேலையும் செய்யும். இப்போ பாருங்க, சிங்கக்கெபியில் தானியேல் இருக்கிறார். சிங்கம் இருக்குது. அந்த சிங்கம் நல்ல சிங்கமா கெட்ட சிங்கமா? சிங்கத்தில் என்ன நல்ல சிங்கம் கெட்ட சிங்கம் கேட்குறீங்களா? இருக்கு. எவனை விழுங்கலாமோ என்று சுத்தி திரிகிற சிங்கம் பிசாசு, அது கெட்ட சிங்கம். யூத ராஜ சிங்கம் நல்ல சிங்கம். சரி, இப்போ சொல்லுங்க, தானியேலுக்கு போட்ட சிங்க கெபியில் இருக்கிற சிங்கம் நல்ல சிங்கமா கெட்ட சிங்கமா? நல்ல சிங்கமா? சரி, நல்ல சிங்கமா தான் ஏன் வாயை கட்ட போறான்? ஒரு தூதன் இறங்கி என்ன பண்ணான்? வாயை கட்டினான். அதுவே இஸ்ரவேலில் ஒரு சிங்கம் இருந்துச்சு நியாயாதிபதிகள்ல, ஒரு தீர்க்கதரிசியை அடிச்சிச்சு. அது கழுதையும் சாப்பிடல, தீர்க்கதரிசியும் சாப்பிடல, ஆனா பக்கத்துல நின்றுகிட்டு இருந்துச்சு. அது என்ன சிங்கம்? அது நல்ல சிங்கம். சாப்பாடு வச்சாலும் சாப்பிடாது, அது பாட்டு நிக்குது. ஆனா இங்க இந்த சிங்கம் அந்த சிங்கம் இல்லை. இது என்ன சிங்கம்? கெட்ட சிங்கம். அவன் கா வாயை கட்டிட்டான். இப்போ வாயை கட்டின பிறகு சிங்கம் எவ்வளவு டென்ஷனா இருக்கும். நீ திறந்து விட்டுருந்தா கூட ரெண்டு கடியில வேலையை முடிச்சிருக்கும். நைட்டு ஃபுல்லா இப்ப தானியேல் அது எப்படி பார்த்துட்டு உட்காந்துருக்கும் யோசிச்சு பாருங்க. வாயும் கட்டிட்ட, நல்ல சாப்பாடு, பசி வேற, சாப்பிட முடியல, எவ்வளோ டென்ஷனாக இருக்கும். சரி, வந்த தூதன் சிங்கம் வாயை பிடிச்சி கட்டிக்கிட்டு இருக்கானே, அதுக்கு பதிலாக தானியேலை தூக்கி வெளியே விட்டு போயிருக்கலாமா இல்லையா?
நியாயமா இல்லை? சரி வா தானியேல், வெளியே உட்காந்துக்கோ, காலைல ராஜா வருவார், வந்தா தூதன் கொண்டாந்தான் சொல்லிடு. சொல்லாமா இல்லையா? வந்தவன் தானியேலை உள்ள விட்டான், சிங்கத்தையும் கட்டிட்டான். ரெண்டு பேரும் நைட்டு பேசிக்கிட்டு இருங்கன்னு அவன் போயிட்டான். யோசிச்சு பாருங்க, சிங்கம் இப்ப எப்படி உருமி இருக்கும்? இந்த சூழ்நிலைகளை சோதனைகளை நீங்கள் தாண்டி வரும்போது ஒரு ஆசீர்வாதம் வரும். அதை மாத்திரம் சொல்லிட்டு நான் முடிக்கிறேன். சோதனையோடு முடிக்கக்கூடாது, ஒரு ஆசீர்வாதம் வரும். என்ன வாசிங்க, மத்தேயு எழுதின சுவிசேஷம் நான்காம் அதிகாரம் பதினோராவது வசனம் வாசிக்க முடியும்.
அப்பொழுது பிசாசானவன் அவரை விட்டு விலகிப் போனான். உடனே தேவதூதர்கள் வந்து அவருக்கு பணிவிடை செய்தார்கள்.
அவ்வளோதான். இந்த சூழ்நிலைகளை நீங்கள் கிராஸ் பண்ணிட்டீங்கன்னா பரலோகம் உங்களுக்கு பணிவிடை செய்கிற தூதர்களை அனுப்பி கீழே வச்சிடும். அல்லேலூயா. பல நேரத்தில் இந்த சோதனைகளை ஏன் கர்த்தர் அனுமதிக்கிறாரு, ஏன் பரலோகம் அனுமதி கொடுக்குதுன்னா அதுக்கு பின்னாடி வரக்கூடிய ஆசீர்வாதத்துக்காக. ஆண்டவர் ஆசீர்வாதத்தை வச்சுட்டு தான் இந்த அனுமதியை கொடுப்பார். இவனை ஏன் வனாந்தரத்தில் நடந்து போக சொன்னார் ஆபிரகாம்னா, நீ போ, உன் பேரை நான் பெருமைப்படுத்துவேன், நீ கால் மிதிக்கும் தேசத்தை நான் உனக்கு தருவேன். இதெல்லாம் வச்சுட்டு தான் கர்த்தர் கூப்பிட்டார். இங்கே அனுமதிக்கப்படுற சோதனைகள், போராட்டங்கள், காட்டு மிருகங்களுக்கு நடுவே சஞ்சரிக்கிறது, வேதனை, சில நேரத்தில் அவங்க பேசுறதெல்லாம் அவங்க இருதயத்தை உடைக்கும். சில சொந்தக்காரங்கெல்லாம் பேசுறது, ஏன் என்னை இப்படி பேசுறாங்க, ஏன் என்னை இப்படி சொல்றாங்க, நான் எந்த தப்பும் செய்யலையே, நான் அவங்களுக்கு விரோதமாக செய்யலையே. கர்த்தர் சில ஆட்களை அனுமதி கொடுக்கிறார். சிலர் வந்து பேசுவான், உன் ஊழியத்துக்கு விரோதமா, உன் குடும்பத்துக்கு விரோதமா, உன் பிள்ளைகளுக்கு விரோதமா பேசுவான். உன்னால திருப்பி பேச முடியாது, உண்மை. ஆனா இதெல்லாம் எங்க போய் முடியும் தெரியுமா? உனக்கு உங்களுக்கு வச்சிருக்கிற ஆசீர்வாதத்தை ஒரு நாள் கர்த்தர் கொண்டு வந்து உங்க கையில ஒப்படைப்பார். பரலோகம் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதம் வச்சிருக்கு. இதையெல்லாம் ஒரு காலத்துல சகிச்சதுனால தான் இன்னைக்கு இவ்வளோ பெரிய சபைக்கு ஒரு போதகராக ஆண்டவர் உட்கார வச்சிருக்கிறார். இதெல்லாம் சகிச்சு முடிச்சாதான் ஒரு பெரிய ஊழியத்தை கர்த்தர் உன் கையில கொண்டு வந்து கொடுப்பார், ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை கொடுப்பார். இதெல்லாம் கடந்து வந்திருக்கணும். வனாந்தரத்துக்கு வரணும், வேறு பிரிக்கப்பட்ட வாழ்க்கைக்குள்ள வரணும், சில காட்டு மிருகங்களை கிராஸ் பண்ணி வரணும். இதெல்லாம் வந்து போது பரலோகம் தூதர்களை அனுப்பி உன்னை ஆசீர்வதிக்கும். அல்லேலூயா. இந்த ஆசீர்வாதத்தை சுதந்திரிப்பதற்கு இது ஒரு வழி. இந்த வழி உண்மையும் உத்தமமான வழி. இந்த வழியில நீங்க வந்துட்டீங்கன்னா இந்த மினிஸ்ட்ரி முழுக்க சக்சஸ். இயேசு கிறிஸ்துவ பார்த்தீங்கன்னா அடுத்த மூன்றரை வருஷம் சக்சஸ்ஃபுல் மினிஸ்ட்ரி. பிதாவின் சித்தத்தை செஞ்சு முடிச்சு மேலே போயிட்டார். அந்த மூணரை வருஷத்துக்கு இந்த நாற்பது நாள் ஒரு சோதனை காலம். அதே மாதிரி தான் கர்த்தர் நமக்கும் வச்சிருக்கிறார். அல்லேலூயா.